மொகரை பார்த்தா மூத்திரம் குடிச்ச கண்ணு சீப்பு வேற சீச்சுக்க. இதுல பொம்பளையில எப்ப பார்த்தாலும் மட்டம் படுத்துறதே உனக்கு வேலை. ஏ சே வாயை மூடு, மணி பரிசு வாயை மாதிரி வச்சுக்கிட்டு என்ன பள்ளிக்கூடத்துக்கா போற? அட்டென்ஷன் அப்படி நிக்கிறதுக்கு
பேசுங்க, எனக்கு இன்ட்ரோல்.
இன்றோட
நீங்கள் நான் பேசும்போது நீங்கள் குறுக்க வரல, நீங்கள் பேசும்போது நான் எதுக்கு வரணும்? அதே ஆம்பளை வீரத்தமிழன் கை தட்டுன்னு ஆம்பளை பழம் தூக்கிட்டு போயிரு.
ஆம்பளை பாரத்துக்கிட்டு போனா அடுத்த ஊருக்கு அவருக்கு வேணாமா?
ஏன்னா சப்போர்ட்டுக்கு நீங்கள் 4 பேர் தான் இருக்கீங்க, எல்லாரும் இறுகிக்கிட்டா எனக்கு பருப்பு வேகாது, படமும் ஓடாது.
பொம்பளையில குறை சொல்லியே பேசிக்கிட்டு இருக்கியே, பொம்பளை இல்லாம நீ என்ன பண்ண பாப்பற?
குறை சொல்லலை,
என்ன பண்ண பாப்பற?
என்ன பண்ண போனீங்கன்னா அப்புறம் உனக்கு மெசேஜ் பண்ணுறது யாரு?
இதே
தம்பி நீங்கள் வாட்டுக்கு நாளைக்கு டீச்சர்கிட்ட போய்கிட்டு நீங்கள் வாட்டுக்கு டப்பாங்கொத்து மேடையில் ஆடினாங்கன்னு செய்யக்கூடாது.
வேண பெரட்டியோட பார்த்தாங்க, அது தெரியுமா?
அருமையான தம்பி, அந்த தம்பி நம்பர் இருந்தா வாங்குங்கப்பா. டம்முன்னு மிதிச்சு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நெளிக்கிறான் பாரு. வீடு இல்லையா? ஐயோ இல்லை வச்சு நெளிவேன்.
எத்தனை நாள் தூக்கம் முழிப்போ?
ஏ தம்பி, டேய் நீ எப்ப பார்த்தாலும் என்னடா சித்திரம்பு கடிச்ச மாதிரி படக்கு படக்குன்னு எந்திரிக்கிற, இவன் வேற நீ ரொம்ப படுத்துறானடா.
அப்பதான் அவனுக்கு தூக்கம் வராது. தூக்கம் வராதுன்னு எந்திரிச்சு எந்திரிச்சு உட்கார்றான் அவன். இவ்வளவு சாதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க பொம்பளை பிள்ளைங்க. நீ என்ன எப்ப பார்த்தாலும் பொம்பளையில குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறதா உன் பொழப்பேன்.
என்னைக்காவது உன்னை
பொம்பளை இருக்கிறதுனால உன் பொழப்பு வீச்சம், இல்லைன்னா உன் பொழப்பு மோச்சம். நினப்பு வச்சுக்க.
பொம்பளை இல்லாட்ட என்ன மருதமணி வெள்ளி செவ்வாய் வரமாட்டானா?
எதுக்கு எதுக்கு?
சும்மா வீட்டுக்கு விறகு விறகு வெட்டுறதுக்கு, சிலிண்டரை வாங்கி போடுறதுக்கு 5 வாரம் என் சிங்கம் சிரிக்குது வாரு.
எங்க என்ன சிங்கம் ஊற அட்டச்சாச்சி உட்கார்ந்துருக்கே.
எத்தனை பொம்பளைகளை ஒரு ஆம்பளை நாங்கள் காதல் லேடிஸை நாங்கள் காதல் பண்ணினாலும் உங்களை கல்யாணம் பண்ணினாலும், ஆனால் அது வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் பண்ணினாலும் ரீசார்ஜ் பண்ணுறது நாங்கள் தான். கை தட்டலாம். அந்த செவத்தில் சாஞ்சிருக்க 8 பேருமே ரீசார்ஜ் பண்ணிட்டு அவங்க செல்லில் பேலன்ஸ் இல்லாமல் நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டா நீங்கெல்லாம் ரீசார்ஜ் பண்றீங்களா இப்ப?
அது வேறு சிரிப்பை பாரு. அவன் காலில் மண்ணெல்லாம் எடுத்து வெள்ளி செவ்வாய் கும்பிட்டு பூசு புத்தி வரட்டும்.
ஏன் நேரம் என்ன பண்றது?
உலகத்தில் ஆண் பெண் டீ கடை பன்.
டீ கடை பண்ணு பூஷணம் புத்துறாம.
ஆமாம், உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஆளும் பன் டீ குடிக்காத ஆள்ல இருக்க முடியாது. ஆனால் மேடைக்கு நகைச்சுவைக்காக நான் பேசுகிறேன், தாய்மார்கள் இல்லாட்டம் நாங்கள்லாம் கிடையாது.
அப்படி சொல்.
சொல்லு சொல்லு
ம்.
சொல்லு.
இவன் வேற அப்பப்போ தூக்க வரிச்சல பேசிக்கிட்டு இருக்கானே, நான் என்ன செய்வேன்? இன்னும் கோடாங்கி சீன்லாம் இருக்குது. நீங்கள் இருக்கிற இந்த 10-20 பேர் போயிடாதீங்க. நான் வரும்போதே நாடகம் வேணும், புதுக்கோட்டையிலேருந்து வரணும் பாவம். அங்கேருந்து வரும்போது நான் திருமங்குளத்தில் டீ சாப்பிடும்போது நான் ஏன் தொட்டியை பற்றி நாடகத்துக்கு போகிறேன்னு சொன்னேன். திருமங்குளத்துலேயே இந்த ஊரை பற்றி சொன்னாங்க. அந்த ஊர் வந்து அன்பான ஊர், ஏதாவது ஒன்றுனா ஒற்றுமையாக சேர்ந்துக்கிடுவாங்க, ஆனால் சொல்வாக்கு தவற மாட்டாங்க தொட்டியப்பட்டிக்காரங்கன்னு சொன்னாங்க.
அது நாங்கள் 70 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கோம். நாங்கள் உங்கள் ஊருக்கு வந்ததில்லை. நீங்கள் எப்படி உங்கள் பழக்க வழக்கமும் எங்களுக்கு தெரியாது.
ம்.
ஏதோ இங்கே வந்துட்டோம்.
அதுக்கு மேலே டைலாக்கை மறந்துட்டேன்.
இருடா வந்துட்டோம். அந்த சுத்துப்பட்டி உங்களை பற்றி பெருமையாக சொல்கிறத நான் நம்பணும்னா, இந்த நாடகம் பேச வந்தாலும் 5 பேர் எங்கே இருந்தாலும் இங்கே வாங்க. இந்த பேசின தொகையை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்கள் ஊர் எல்லையில இருந்தே என்னை செருப்புட்டு அடிங்க.
அங்கே இருக்காரா?
அவங்க 2 பேரும் அங்கே உட்காந்து நாடகம் பார்க்கல. இன்னும் 12 கரும்பு இருக்குது, இதை எவன் எனக்கு கொடுக்கணும், துருவிட்டு போயிட்டாங்கன்னா போச்சே, நாளைக்கு நன்கொடை கொடுத்தவங்கெல்லாம் கேட்பாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கரும்புக்கு பதிலாக விறக வெட்டிடுவேன். எங்கள் ஊரில் ஒரு ஆள் இருட்டில் அப்படித்தான்
என்ன இந்த கரும்புக்கு பதிலா
சிரிக்க முடியலடா.
பொண்டாட்டி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு, அடுப்பு தோண்டியிருக்கேன். அப்போ பொண்டாட்டி சொல்லியிருக்கு, எங்க நான் கோலம் போடுற வரைக்கும் சும்மா தானே இருக்கேன், கரும்பை தின்னுங்கன்னு சொன்ன உடனே முண்டை குழி தோண்டின கடப்பாறை எடுத்து கடிச்சு.
கடிக்க முடிஞ்சிச்சா?
இதெல்லாம் காமெடியை புதி ஒன்றாடா, நகைச்சுவையை கெடுத்து விட்றாளே. அதனால இந்த இடத்துல உங்களை பார்த்தவனே எனக்கு வந்து ஆட்டம் வருது.
எனக்கு இப்போ மூத்திரம் வருது.
உங்களை பார்த்தோன்னே ஆட்டம் வருது, உனக்கு 108 வருது. எடுத்துக்கிற உடஞ்சு போடும்.
அதுக்கு மேலே பாட்டு தெரியாது.
சங்கீதம்
ஏ அது மாத்திரம் மொத்தம் உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா
பொண்ணை தொட்டா மட்டும் பட்டுக்கருமா அண்ணே.
தம்பி மணியண்டா.
அப்படி போட அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இது நம்மளை மாதிரி லூசு தான்டாய். டெஸ்டரை வச்சு செக் பண்ணே அவ அதே வோல்டேஜ் கொடுக்குறாளே. டைலாக் அவ்வளோதான். 2024 இதுதான் டைலாக். அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, என் புள்ள ஒன்னா தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா, அது மாத்திரம் ஒத்துக்கிறோமோ.
போடு.
என்னப்பா எனக்கு நரம்பு தெளிச்சுடா, அதான் நடுங்கிருச்சு கட்டி பிடிச்சேன். என்னடா
நல்லா இருக்குண்ணே, இன்னொரு வாட்டி கட்டி பிடிக்கிட்டே. எப்போதான் கட்டி பிடிப்பேன், இப்போதான் கட்டி பிடிச்சிருக்க.
அவன் வேற
இப்போதான் நாடகத்துக்கே நீ வர, கதையே இப்போதான் ஆரம்பம். அண்ணே
இவன் மூஞ்சில முழிச்சா எங்கனையாவது முச்சந்தில டீ கடை இருக்குமாடா? நல்லா வத்து கிணறுல பிறண்டு கிடந்த ஆமை மாதிரி இருந்துக்கிட்டேன்டா.
நீ விளக்கமாத்து கட்டையில் அடிச்சாலும் நான் வாங்கிக்கிறேன்டா, நீ கட்டி பிடிடா.
காஞ்சி கிடக்குறான்.
சாலையில 2 மரம் சருக்காரு வச்ச மரம்.
சாலையில ரெண்டு மரம், சரக்கான ரெண்டு மரம். ஏ ஏ ஏ ஏ
தம்பி நீ மிஷினை தூக்கிட்டு போ, இல்லைன்னா ஒரே அடி அடிச்சு நொறுக்கி போடுவேன். எதுக்கு எடுத்தாலும் என்னமோ நட்டுவாக்களி கொட்டின மாதிரி.
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடித்தேன், இந்த இடத்தில் கண்டுபிடித்தேன். ஒரு கொலை உழுக போதுரோய். ஏடா ரொமான்ஸ் பண்ணுவீங்கன்னு பார்த்தா கழுத்தை பிடிச்சிக்கடா போகடா நீங்கள உங்க காதல.
ஏய் இவன் ரவுடி முண்டாடா, ரொமான்ஸ் பண்றேன் கழுத்தை பிடிச்சி கொஞ்ச நேரத்துல சங்கு தெரிஞ்சாடா.
நான் இவ்வளவு விடுறா.
ஏய் நாய் இல்லை, இது எந்த பொம்பளை பார்த்த வேலை? ஏத்தா ஏத்தா ஏத்தா, இப்படி ஒரு சிரிப்பை நான் அந்த தமிழ்நாட்டிலே பார்க்கலையாடா. சோ என்னை படுத்துங்களே.
ஊரா விட்டு பிள்ளைய கொண்டாந்து கொல்லவா பாக்குற நீனு?
ஆத்தா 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 10 மணிக்கே பார்த்தா. ஓய்
ஆத்தா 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 10 மணிக்கு பார்த்தா. வா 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 வஞ்சி கொடியே வா, வாச ரோசாவே வா.
எலி தம்பி, எலி அடிக்க வச்சேனே, எலி விழுந்துருச்சா?
என்னடா குளிருதா? நல்லா விழுந்துருச்சு.
ஒத்திப்போம் ஒத்திப்போம் கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போம், இந்த லெக்ஸா மாமா வண்டி வருது, ஓரம் போ ஓரம் போ, சின்ன பாப்பா கிளை ஏத்தி வருது, ஓரம் போ ஓரம் போ, இது யாரு தந்த வண்டி?
ஹே
அம்மன் கோயில் கிழக்காலே.
என்ன? ஆஹா, ஐயோ நல்லா இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரே.
கட்டுனங் கட்டுனங் கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க எங்கு காவல் இல்ல.
கட்டுறேன் கட்டுறேன் கொட்டை ஒண்ணு அந்த கட்டு காக்க பாவம் இல்ல.
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா,
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா.
எப்பவும் உன் புள்ள சுத்தம்தான். பாத்திரத்துக்கு பேர் ஓட்ட வந்தே வலுப்போதுக்கிட்டு
இவன் லவ் பண்ண வந்தானா இல்லை சாமியாட வந்தானான்னு தெரியல. கொடுமாடா அதெல்லாம். பாடு பாடு.
அவர் தான்டா நாடகம் பேச வந்தவர்.
கண்டுபிடிச்சாச்சு.
அண்ணே 500 ரூபா தாளா 1000 ரூபா தாளாண்ணா?
அது செல்லாது.
அத்தி செல்லாத நோட்டை கொடுக்க பார்க்குறேன்னு நின்னுவேன். காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி உள்ள காட்டு ரோசா,
காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி காட்டு ரோசா ஜில் ஜங் சக்.
ஏன்னா அவன் வந்து கிரு கொண்டு போனேன், இன்னுமே கட்டி பிடிச்சி அவன் கூட பெட்டியை சாய்ச்சி போட்டு கூட வருவேன். ஏன்னா அவன் கெட்ட ரோக்கர் பையன், மருதங்குடி அழகு மையனோட சேர்ந்தவன்.
ஈஹி.
அதனால என்ன கோடாங்க சீன்லாம் இருக்குது, இதுவே டொம்மு டொம்முன்னு அடித்து ஏழை விடுற மாதிரி. அண்ணே இன்னும் பாக்கி சித்திலாம் இருக்குது, அவன் ஆக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் தெரிவாங்க.
ஆத்தி
தம்பி அண்ணே இப்போ தாண்டா வா. ஏன்னா எங்கள் ஆத்தா எனக்காக ராம்நாடு அம்சிக்கரையில் அஞ்சுலேன்னு ஒரு பிகரை டாவு விட்டேன். இந்த ஆஃபீஸில் வந்துருச்சு பார்த்தியா.
என்னண்ணே இது 2 மணி சங்கம்.
என் வாழ்க்கையிலே எந்த பொம்பளையும் எனக்கு கிடைக்கல, எந்த பிள்ளையும் எனக்கு கல்யாணம் பண்ண வரல. சீக்கு வந்த ஜக்கால்த்தி மலார் போகல.
குழுவுறது
எனக்கு குளிர்ந்துன்னா என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வர வீட்டில் இருக்க வேணும்.
ஒரு தடவை தான்டா சொல்லுவேன்.
பார்த்தியா எங்கள் ஐயா பாரு, லவ் லெட்டரை தொலைச்சிட்டாப்புல.
கிண்ணுன்னு. ஐயா லவ் லெட்டர் தொலைச்சிட்டாரா? எங்க?
அப்பத்தாட்ட தொலைச்சிட்டாப்புல.
ஓ, அதை இப்ப தேடுறாரா?
அண்ணே நீங்க எம்ஜிஆர் மாதிரி ரொம்ப கலரா இருக்கீங்க.
அழகா இருக்கீங்க.
தக்க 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 மின்றீங்க.
குருட்டு முண்டை.
என்ன ஒன்னே பார்க்கல முகம் மூத்திர வச்ச கண்ணுக்குடி மாதிரி இருக்கு.
டே டே ராதா ராதா
ஏன் டேய் நான் நீ ஓங்கன்னு பரவாயில்ல விளையாடா, மருதம் பண்ணி கண்ணுலாம் எட்டது பக்கம் எனக்கு வர மாட்டேங்குது. அப்படி சுரட்டி
டே ராதா, என் செல்ல இல்லை, என் பட்டு இல்லை, என் புச்சு குட்டி இல்லை, இன்னொரு வாட்டி கட்டி போடுறான்.
என்னடா. அதனால நான் வாழ்க்கையில் எத்தனையே பெண்கள் ஏதோ ஒரு ரூபாய் கீழே ஓட்டியா. அவன் அப்படித்தான், அவன் வருவேன் நமக்காக, அவன் தகடு கூட வைப்பேன். ஏய் சொல்கிறத மட்டும் கேளு, அப்புறம் நான் விட்டு போயிடுவேன். அப்புறம் காலைல அப்புறம் சம்பளம் நோத்தா புருஷன்ட்ட வாங்க. அப்புறம் ஏ மரியாதை பேசுவா.
நீங்க
அப்போ அன்னைக்கு நான் வாங்கி கொடுத்த கல்குணம் அவன் கக்கு.
வேண்டாம், நீ நான் வாங்கி கொடுத்த சூடக்கல்ல மிட்டாயை கொடு.
சாரி ரெண்டு சேம் டு you. அதனால உங்களை
என்ன
நீ ரொம்ப இது பண்ணுறான்டா அவன் பெட்டிக்காரன். எனக்கு இது ஃபஸ்ட் டைம். உங்களுக்கு 500 ஆண்டு விழாவா? சரி சரி.
எனக்கு மொத மொத மொத்த
என்னது? முத முதல்ல உன்னை பார்த்தா நான் அசந்து போனான்டா.
ஏன்டா வாய் எப்படி இருக்கு? நல்லா தானே வச்சுக்கிறேன்.
அந்த பாட்டை அப்படி தாண்டி பாடுவாங்க.
தாலே லாலே லாலா
எந்த இதுக்கு எந்த பாட்டு பாடுறான் பாரு. பத்தியா ரொமான்ஸ் பண்ணுறேன், கொண்டு வந்து வெடியை வச்சுட்டேன். இந்த அங்கன வர்றாங்க 4 பேர். அவங்க தான் நம்ம கல்யாணத்துக்கு இலை ஓடுறவங்க. இலை ஓடுறவங்க கூப்பிட்றாத இலையே போட்டுருவாங்க.
இவங்க ரெண்டு பேரும்.
அவங்க வந்து கல்யாண வீட்டில் வந்து ரயில் ஓட்டி விளையாண்டு கல்யாணத்தை கெடுத்து விட்டு போயிடுவாங்க. ஆஹா, என்ன அற்புதமான ஒரு உடம்பு, பூராமே சொந்த பேர் பாக்ஸா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதெல்லாம் உண்மையிலே 2024 நடந்துரும்னு எனக்கு பயமாக இருக்குது. உங்களை நான் மனசார, உங்கள் பேர் என்னென்ன? கொஞ்சம் தாக்கோழி மண்டை
உங்க பேரு என்ன? கரையா மண்டை
ஏம்பரா யூடியூப். உன் பேர் கோல்கட்டிப்பா. உன் பேர் என்ன?
கோல்கேட்.
அருமையான பேர், விளக்கிட்டாலும் புழு புழுன்னு இருக்கும்.
பளிச்சுன்னு இருக்கு.
டைட்டானிக் காதல் போல
என் காதல் மூழ்காதப்பா
இது டைட்டான காதலம்,
காதலப்பா.
ரொம்ப வெயிட்டான காதலப்பா.
ஏன்ப்பா?
எத்தனை கிலோப்பா?
அஸ்பரிக்கா
ஓ
ஓகா ஓகா.
கிஸ்பரிக்கா இங்கிட்டு வாக்கா.
அதோ.
அதுக்கு மேல பாட்டு தெரியாது.
லாலாக்கு டோல் டப்பிம்மா கண்ணை கங்கம்மா, மரம் இருக்கிற கைய பாரம்மா, என்னலாம விளக்கு எரியுமா கண்ணை கங்கம்மா, உன் இடுப்ப சுத்தி பிரிச்சு பாருமா.
கண்ணே கண்ணம்மா ஓ எடுப்பு. ம் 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 ம்.